அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திற்கு போலி விசா மூலம் வந்த நூற்றி பத்தொம்போது பேர் அதிரடி நடவடிக்கை எடுத்த த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் குவைத்தி உட்பட பாகிஸ்தானியை கைது செய்த உள்துறை அமைச்சகம், வெளிநாட்டவர்கள் எச்சரிக்கை. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் இந்தியர்கள் இரண்டாவது திருமணம் செய்யலாமா, அந்த நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஒன்பதாயிரம் குவைத்திகளின் சிட்டிசன்ஷிப்பை ரத்து செய்த உள்துறை அமைச்சகம், போலி குவைத்திகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். விசா வியாபாரத்தை எதிர்த்து போராடுவதற்கும் அகற்றுவதற்கும் நடந்து கொண்டிருக்கும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக த ரெசிடென்சி அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் மற்றும் உள்துறை அமைச்சகம் இணைந்து நடத்திய அதிரடி செக்கிங் மூலம் ஒரு குவைத்தி குடிமகன் மற்றும் ஒரு பாகிஸ்தானி கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் நூத்தி பத்தொன்பது பேரிடம் ஒர்க் விசாவிற்காக ஐநூறு குவைத்தினார் பெற்றுக்கொண்டு விசா வழங்கப்பட்டதாக கைது செய்யப்பட்ட குவைத்தி குடிமகன் வாக்குமூலம் அளித்துள்ளார். அதாவது கம்பெனியே கிடையாது, வெறும் பேப்பர் ஒர்க்ஸ்களை வைத்து ஃபோர்ஜரி மூலம் நூத்தி பத்தொன்பது பேருக்கு விசா வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த குற்றத்தில் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளதோ அவர்களையும் பிடிக்க உள்துறை அமைச்சகம் தற்போது தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அடுத்த தகவல், குவைத்தி குடியுரிமை ரத்து செய்யப்பட்ட குவைத்திகளின் லிஸ்ட்டை தற்போது உள்துறை அமைச்சகம் புள்ளி விவரத்துடன் வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் எழுபத்தெட்டு பேரின் குவைத்தி சிட்டிசன்ஷிப் பறிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் இருநூத்தி இரண்டு குவைத்திகள், அக்டோபர் மாதம் எட்நூத்தி இருபது குவைத்திகள், நவம்பர் மாதம் தான் அதிக எண்ணிக்கையான குவைத்தி குடியுரிமைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அதாவது ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபது குவைத்திகளின் குடியுரிமைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஆக மொத்தம் இதுவரை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு குவைத்திகளின் குடியுரிமை துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்களின் தலைமையில் கீழ் செயல்படும் உச்சக்குழு போலி குவைத்திகளை கண்டறிந்து அவர்களின் குவைத்தி குடியுரிமை பறித்துள்ளது. இதுல பெரும்பாலானவர்கள் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குவைத்தி சிட்டிசன்ஷிப் பறிக்கப்பட்ட இந்த ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரும் இனி யாருக்கும் விசா அடிக்கவோ விசாவை ரினிவல் செய்யவோ முடியாது. அதனால நம்ம ஆளுங்க குறிப்பாக ஆயிரம் கேடி ரெண்டாயிரம் கேடின்னு பணம் கொடுத்து விசா அடித்துக்கொண்டு வெளியே வேலை செய்யும் டிரைவர்கள் மற்றும் பிற தொழிலாளர்கள் உங்கள் இக்காமா கரண்ட்ல இருக்கான்னு செக் செய்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய ஸ்பான்சரின் சிட்டிசன்ஷிப் ரத்து செய்யப்பட்டால் அவருடைய மொத்த டிரான்சாக்ஷன்களும் ரத்து செய்யப்படும். அதனால உங்களுடைய விசா ஸ்டேட்டஸை சரிபார்த்து கொள்வது உங்களுக்கு சேஃப். இல்லை என்றால் தேவையில்லாமல் அபராதம் கட்டுறதா இருக்கும். அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, விசா எக்ஸ்பைரி ஆகி குவைத்தில் இருந்தால் ஒரு நாளைக்கு எவ்வளோ அபராதம் விதிக்கப்படும்னு கேட்டிருந்தாங்க. ஒர்க் விசாவில் எக்ஸ்பைரி ஆகி இருந்தால் ஒரு நாளைக்கு ரெண்டு kuwait தினார் ஃபைன் கட்ட வேண்டியதாக இருக்கும். இதுவே விசிட் விசாவில் வந்தவங்க விசா எக்ஸ்பைரி ஆனால் ஒரு நாளைக்கு பத்து கேடி ஃபைன் கட்ட வேண்டியதாக இருக்கும். அதுபோல் ஹாதிம் விசா தொழிலாளர்கள் ஓவர் ஸ்டே அதிகபட்சம் அறுநூறு kuwait தினார் வரை தான் ஃபைன் போடுவாங்க. அதாவது ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் விசா இல்லாமல் இருந்தால் அறுநூறு கேடி தான் லாஸ்ட்டு, அதுக்கு மேலே ஃபைன் போகாது. அதுபோல் இன்னொரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, பொது மன்னிப்பில் ஊருக்கு போனவங்க, ஃபிங்கர் வச்சு ஊருக்கு போனவங்க இவங்க குவைத்துக்கு ரிட்டன் வர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. இதில் பொது மன்னிப்பில் போனவங்க ரிட்டன் புது விசாவில் குவைத்துக்கு வரலாம். இதுவே ஃபிங்கர் வச்சு போனவங்க வரவே முடியாது. அதுபோல் இன்னொரு ஒரு டவுட் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு. ஜி, நான் குவைத்தில் பதினஞ்சு வருஷமாக குவைத்தி வீட்டில் வேலை செய்கிறேன். இங்கே ஸ்ரீலங்காவை சேர்ந்த பணிப்பெண்ணை என் முதலாளியின் அனுமதியுடன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன். ஊர்லேயும் எனக்கு ஒய்ஃப் பசங்க இருக்காங்க. என் முதல் மனைவிக்கு தெரிந்து தான் நான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன். இப்போ என்னுடைய இரண்டாவது மனைவியுடைய பெயரை என் பாஸ்போர்ட்டில் சேர்க்க முடியுமான்னு கேட்டிருந்தாரு.
தாராளமாக சேர்க்க முடியும். உங்களது இரண்டு மனைவியின் பெயரையும் பாஸ்போர்ட்டில் சேர்க்க முடியும். இந்திய சட்டப்படி இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் இதில் அனுமதி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி எழுபத்தி ஆறு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினாலாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஒமன் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் ஐம்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எண்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி நாலு kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் அறுபது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பில்ஸாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் நானூற்றி ஆறு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் இரநூத்தி பதினாலு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இது மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.